ஒரு சாதாரண மனிதர், சாமானியனுக்கெல்லாம் சாமானியனாக விளங்கியவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்திய தேசத்தின் வரலாறில் ஒரு சாமானிய அரசியல்வாதிக்கு இந்திய பாராளுமன்றமே எழுந்து நின்று ஒரு மரியாதையை செலுத்தியது என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மட்டும்தான். ஒருமுறை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் பாராளுமன்றத்திற்கு சென்று இந்திரா காந்தி அவர்களை சந்திப்பதற்காக பாராளுமன்ற அந்த வளாகத்திற்குள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நுழைந்து விவாதம் நடைபெறக்கூடிய அந்த அரங்கத்திற்குள் நுழைகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கண்ட அன்னை இந்திரா காந்தி அவர்கள் கொஞ்சமும் யோசிக்காமல் பிரதமர் இருக்கையிலிருந்து எழுந்து நிற்கின்றார், கைகூப்பி வணங்குகின்றார். ஒரு பிரதமரே எழுந்து நின்று ஒருவருக்கு கைகூப்பி வணங்கும் பொழுது அவரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய சக அமைச்சர்கள், உறுப்பினர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களும் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினார்கள். ஆளும் தரப்பு சேர்ந்த அத்தனை பேரும் எழுந்து நின்று வணங்கும் பொழுது எதிர்த்தரப்பை சார்ந்தவர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்களும் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய மரியாதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் கிடைத்தது. அதன் பிறகு இதுவரை இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கோ அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியினுடைய தலைவருக்கோ இப்படி ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற அமைச்சர் பெருமக்கள், பிரதமர் இப்படி யாரும் ஒரு சேர எழுந்து நின்று ஒருவருக்கும் மரியாதை செய்தது இல்லை. அப்படி மரியாதைக்குரிய ஒருவராக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இந்த தேசமே பார்த்தது. அன்று மாறுபட்ட கருத்துக்கள் ஆயிரம் இருந்தாலும் ஒரு தலைவரை மதிக்கக்கூடிய பண்பு என்பது அனைவரிடத்திலும் இருந்தது. அதனால்தான் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை கண்டதும் அந்த அரங்கத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும் எழுந்து நின்று ஐயாவை கைகூப்பி வணங்கினார்கள். அந்த பெருமைக்குரிய மகான் இன்று இல்லை. ஆனால் அவரின் அரசியலை நாங்கள் தொடர்வோம் என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியிலும் இன்று பெருந்தலைவர் அவர்களுடைய அந்த அரசியல் அடிச்சுவடை பின்பற்றி அவர்கள் நடக்கின்றார்களா என்றால் அதுவும் மிகப்பெரிய கேள்வியே.